ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுகா அனைத்து கட்சியினரும் கலந்து தேசிய கொடி ஊர்வலம் நடைபெற்றது. சிந்தூர் ஆபரேஷனை வெற்றிகரமாக செய்து முடித்த தேசத்தை பாதுகாக்க பிரதமர் மோடி அவர்களும், ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், இந்திய ராணுவ முப்படை தளபதிகளும் நமது தேசிய ராணுவ வீரர்களுக்கும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவிக்கும் விதமாக நம்பியூரில் தேசிய கொடி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சியினரும் கூட்டணி கட்சியினரும் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
இந்திய தேசம் வாழ்கவே!
இந்திய தேசம் வாழ்கவே!
बोलो भारत माता की! बोलो भारत माता की! बोलो भारत माता की! बोलो भारत माता की! வந்தே இந்திய ராணுவம் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! இந்திய ராணுவம் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! இந்திய ராணுவம் வெல்கவே! ஜெய் போலோ பாரத் மாதா கி! ஜெய் போலோ பாரத் மாதா கி!